என்னுடைய பெயர் இரா செல்வம். நான் விருதுநகர் இந்து நாடார் செந்திக்குமார் கல்லூரியில் ஆங்கிலத்துறையிலே விரிவுரையாளராக பணியாற்றிக் கொண்டிருக்கின்றேன். என்னுடைய கேள்வி இதுதான். பொதுவாக எல்லாருக்கும் நன்மை பயக்கக்கூடிய பல நல்ல அரிய கருத்துக்கள் இருக்கக்கூடிய திருக்குரான் ஏன் மற்றவர்கள் அறிந்து கொள்வதற்கும் தெரிந்து கொள்வதற்கும் இஸ்லாமிய மதம் வேகம் காட்டவில்லை? இஸ்லாமியர்கள் உதாரணமாக கிறித்துவ மதத்தை எடுத்துக்கொண்டால் பைபிளிலே சொல்லப்படுகின்ற நல்ல பல கருத்துக்களை அவர்கள் துண்டு பிரசுரங்கள் மூலமாக விநியோகிக்கின்றார்கள், தெருமுனை பிரச்சாரங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதே போல சர்ச்சில் இருக்கக்கூடிய கோயிலில் கூட மணியோசை ஒலிக்கின்ற பொழுது பைபிளினுடைய வாசகங்கள் ஒலிக்கப்படுகின்றன. ஆனால் என்னை பொறுத்தவரையில் எந்த மசூதியிலும் தமிழிலே இந்த பாங்கு சொல்லப்படுவதில்லை. அப்படி சொன்னால் அந்த திருக்குறானிலே இருக்கக்கூடிய நல்ல வாசகங்கள் மற்றவர்களை சென்றடையுமே, அதை ஏன் இஸ்லாமியர்கள் கடைபிடிப்பதில்லை, இல்லை அதற்குரிய முயற்சிகளில் ஈடுபடுவதில்லை?
இஸ்லாத்தில் எத்தனையோ நல்ல கருத்துக்கள்லாம் இருக்கு. அதை ஏன் உங்களுக்குள்ளேயே வச்சுக்கிறீங்க, ஒருத்தருக்கும் சொல்ல மாட்டேங்கிறீங்க, பூட்டி பூட்டி வச்சுக்கிறீங்க இஸ்லாத்தை. இதை சொல்வதிலே நீங்கள் ஏன் ஆர்வம் காட்டுவதில்லை என்று ஒரு கேள்வி கேட்கிறார். என்ன முஸ்லீம்களுக்கெல்லாம் கேட்குதா? அவர் கேட்க சொல்ற கேள்வி கேட்குதா? இது நீண்ட காலமாக முஸ்லீம்கள் செய்து வருகிற ஒரு தவறு. நான் உங்கள் மாவட்டத்தில் ஒரு முஸ்லீம்கள் இந்துக்கள் நிறைந்து வாழ்கிற ஒரு பகுதிக்கு போயிருந்தேன், உரையாற்றினேன். உரையாற்றி முடிந்த பிறகு கேள்விகள் கேட்கும்படியாக சொன்னேன். அப்போது ஒரு 80 வயது முதிர்ந்த ஒரு பழுத்த காங்கிரஸ்வாதி எழுந்தார். அவர் சொன்னார், ஐயா, இந்த ஊரிலே தலைமுறை தலைமுறையாக ஒன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதுவரைக்கும் யாரும் இஸ்லாம்னா என்னன்னு எனக்கு சொன்னதில்லை. நீங்க தான் வெளியூர்லேருந்து வந்து இப்போ சொல்லியிருக்கீங்க. வெளியூர்லேருந்து வந்து நீங்க சொல்லியிருக்கீங்களே தவிர இந்த ஊரில் உள்ள எந்த ஆளும் எனக்கு சொன்னதா கிடையாது. ஆகவே கேள்வி எல்லாம் வேண்டாம், ஏதாவது எனக்கு ஒரு குரானை கொடுத்துட்டு நீங்க போங்க அப்படின்னார் அவர். ஆக இந்த முஸ்லீம்களுக்கு இந்த உணர்வு, இந்த நல்ல செய்தியை சொல்ல வேண்டும் என்ற உணர்வு மங்கி போய்விட்டது. இதற்கான காரணங்களை ஆராய்கிற போது எனக்கு படுகிற காரணங்கள், ஒன்று, இஸ்லாத்தை ஒரு வாழ்க்கை நெறியாக கருதாமல் இஸ்லாத்தை மதமாக ஆக்கிவிட்டார். மதம்னா அடுத்தவனுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, வாழ்க்கை நெறினா அடுத்தவனுக்கு சொல்லணும் இல்லையா? ஒரு வாழ்க்கை நெறி, வாழ்வதற்கான ஒரு நெறி, ஒரு தத்துவம் இருக்குன்னு சொன்னா அதை அடுத்தவனுக்கு சொல்லணுங்கிற உணர்வு ஏற்படும். மதம் என்று சொன்னால் அந்த உணர்வு அதிகமாக ஏற்படாது. அது ஒரு காரணம். ஏனண்டா முஸ்லீம்களை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எப்படி ஆயிட்டாங்கன்னா, இஸ்லாம்னா தொழுகை, இஸ்லாம்னா நோன்பு, இஸ்லாம்னா சில சடங்குகள், இதற்கு மேலே இஸ்லாத்தில் எதுவும் இல்லை. அதை பற்றி தான் பேசிக் கொண்டிருக்கிறார்கள், அதை பற்றி தான் சண்டையும் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
அதை பற்றி தான் கேள்வி பதில் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆக மதத்தை, அதாவது இஸ்லாம் என்ற மார்க்கத்தை மதமாக ஆக்கிவிட்டார். இது ஒரு காரணம். இன்னொரு காரணம், இஸ்லாங்கிறது இவங்களுக்கு ஜாதியாகி போச்சு. ஜாதி மாதிரி. இப்போ ஜாதியில் உள்ளவன் யாராவது கூப்பிடுவாங்களா? இந்த ஜாதிக்காரன் நம்ம ஜாதிக்கு வான்னு யாரும் கூப்பிட மாட்டாங்க இல்லையா? இந்த நம்ம ஜாதிக்கு வான்னு யாரும் கூப்பிட போவதில்லை. ஜாதி என்றால் என்ன? ஒரு குறிப்பிட்ட ஜாதியில் பிறக்க வேண்டும். அந்த ஜாதிக்கென்று சில சடங்குகள் சம்பிரதாயங்கள் இருக்கும். அந்த ஜாதிக்குள்ளே கல்யாணம் பண்ணி கொள்வார்கள். அந்த ஜாதிக்கென்று சுடுகாடு இடுகாடு இருக்கும், அதில் போய் அடங்குவார்கள். அதோடு முடிஞ்சு போச்சு. அதே மாதிரி தான் இவனும் ஆகி போயிட்டான். இஸ்லாம்னா ஒரு ஜாதி, நமக்குள்ளே கல்யாணம் முடிச்சுக்கிற வேண்டியது, நமக்குள்ளே பள்ளியாசலுக்கு போக வேண்டியது என்று ஆகிவிட்டார். இஸ்லாம் ஒரு ஜாதி அல்ல. இஸ்லாம் இறைவனுடைய மார்க்கம். இறைவனுடைய மார்க்கம் இறைவனுடைய எல்லா படைப்புகளுக்கும் சொந்தம் இல்லையா? இறை மார்க்கம் இறைவனுடைய அனைத்து படைப்புகளுக்கும் சொந்தம் என்ற உணர்வை மறந்துவிட்டு இஸ்லாம் தங்களுடைய குலச்சொத்தாக ஆக்கி கொண்டார்கள். இவங்க குடும்ப சொத்தாக இவர்கள் ஆக்கி கொண்டார்கள். ஆக இந்த ஜாதிய மனப்பான்மை ஊறிவிட்டதும் ஒரு காரணமாக இருக்கலாம். இன்னொரு காரணம் இருக்கு. பல முஸ்லீம்கள் நினைக்கிறாங்க, நம்மாலே ஒழுங்கா இல்லையே, யாரு முஸ்லீமே ஒழுங்கா இல்லை, இவனை திருத்தாம அவங்களுக்கு போய் எப்படி சொல்றது? ஆகவே முதல்ல முஸ்லீம்களை திருத்துவோம், அப்புறம் அவங்களுக்கு போய் சொல்லுவோன்றான். எப்பயா இவனை திருத்தி முடிக்கிறது, எப்பயா அங்க போய் சொல்றது? இந்த முஸ்லீம்களை எல்லாம் திருத்தி முடித்து விட்டு தான் முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு செய்தி சொல்ல வேண்டும் என்றால் இந்த உலகமே முடிந்துவிடும். ஆக இப்படி ஒரு கருத்து. இன்னும் சில முஸ்லீம் நினைக்கிறான், குரானை மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடாது, குரான் சுத்தமானது, மற்றவர்கள் கைப்படக்கூடாது, கரைபட்டு விடும். நபிகள் நாயகம் அவர்கள் பிற மதத்தவர்களுக்கு கடிதம் எழுதுகிற போது குரான் வசனங்களை எழுதித்தான் கடிதம் எழுதுவார்கள். குரான் வசனங்களை எழுதித்தான் கடிதம் எழுதியிருக்கிறார்கள். அவர்கள் வாழ்ந்த காலத்தில் இருந்த பல்வேறு கிறிஸ்தவ மன்னர்களுக்கு கடிதம் எழுதுகிற போது குரான் வசனங்களை மேற்கோள் காட்டித்தான் கடிதங்கள் எழுதுவார்கள். ஆக இவங்க தப்பா புரிஞ்சு வச்சிருக்கான், குரானை மற்றவனுக்கு கொடுக்கக்கூடாது. இப்படி பல மூட நம்பிக்கைகள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்துதான் இந்த நிலைக்கு முஸ்லிம்கள் ஆளாயிருக்கிறார். ஆக இவை ஒரு காரணம். இன்னொரு காரணம், பொதுவாக இஸ்லாத்தை பொறுத்தவரையிலே இந்த ஒரு முறையான பிரச்சாரம் என்பது எப்போதுமே இருந்ததில்லை. இன்ஸ்டிடியூஷனலைஸ்ட் பிரீச்சிங், ஒரு தலைமை நிறுவனம், அதற்கென்ற ஆட்கள், அதற்கென்ற அமைப்புகள் என்ற ஒரு பிரச்சார முறை எப்போதுமே நீங்கள் வரலாற்று ஆரம்பத்திலிருந்து பார்க்க முடியாது. சில தனி மனிதர்கள் ஊர்களுக்கு போவார்கள், சில சூபிகள் போவார்கள், சில அறிஞர்கள் போவார்கள், சில வியாபாரிகள் போவார்கள். ஆங்காங்கே போற இடத்துல இஸ்லாத்தை சொல்லிட்டே போவாங்க. இப்போ விருதுநகருக்கு யார் இஸ்லாத்தை கொண்டு வந்தது? எந்த மிஷினரியும் இங்கே கொண்டு வரவில்லை. இங்கே வந்த சில சூஃபிகள் அல்லது சில வியாபாரிகள் இந்த மக்களுக்கு மத்தியிலே வாழ்ந்து இஸ்லாத்தை சொன்ன காரணத்தினால் இந்த மண்ணிலே இஸ்லாம் வந்து சேர்ந்திருக்கிறது. ஆகவே இப்படித்தான் இஸ்லாம் பரவி கொண்டிருக்க தவிர ஒரு அக்ரஸிவ் பிரீச்சிங் என்று சொல்வது இஸ்லாமிய வரலாற்றிலே எப்போதுமே நீங்கள் பார்க்க முடியவில்லை. ஆனால் இஸ்லாத்தை சொல்லுவது கடமை என்பதை இஸ்லாம் மிக தெளிவாக எடுத்துச் சொல்கிறது. ஆகவே இந்த நல்ல செய்தியை இனியும் மறைக்காமல் மக்களுக்கு சொல்ல வேண்டியது நம்முடைய கடமை. ஏனென்றால் நல்ல செய்தியை மறைப்பது ஒரு அநீதி என்று திருக்குர்ஆன் சொல்கிறது. ஒமன் அظலமு மிம்மன் கதம ஷஹாதத்தன் இன்தஹு மினல்லாஹ். இறைவனிடமிருந்து வந்திருக்கக்கூடிய சான்றுகளை மறைப்பவனை விட மிக பெரும் அக்கிரமக்காரன் யார்? இல்லையா? நல்ல செய்தியை மறைக்கிறது ஒரு அக்கிரமம், ஒரு அநியாயம். ஒரு நல்ல செய்தியை வச்சுக்கிட்டு சொல்லாமல் இருக்கிறது அக்கிரமம். ஆகவே அன்புக்குரிய முஸ்லிம் சகோதரர்களை பார்த்து நான் கேட்டுக்கொள்கிறேன், இத்தகைய கேள்விக்கு புறவாவது நீங்கள் உணர்ச்சி பெற்று இந்த நல்ல செய்தியை மக்களுக்கு சொல்ல வேண்டிய பண்பை வளர்த்துக் கொள்ள வேண்டுமாய் அவர்களை நான் கேட்டுக்கொள்கிறேன்.